இதாங்க ரெண்டாவது வயல் வந்து இப்போ நம்ம ஜாடு ஓட்டிகிட்டு இருக்குங்க. முதல் வயல் நேற்று முடிஞ்சுச்சு, இன்றைக்கி வந்து ரெண்டாவது வயல் ஓட்டிகிட்டு இருக்குது. பாருங்கள், இதில் வந்து கொக்கு கூட்டம் எவ்வளோ அருமையாக உள்ளதுன்னு பாருங்கள். நிறையா கொக்கு வந்திருக்குங்க. எல்லாம் அந்த புழுக்களெல்லாம் பெருக்கிறதுக்காக. ஓரளவு பாதி ஓட்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் தாங்க ஓட்டி முடிஞ்சிடும். அது ஓட்டி முடிஞ்ச அப்புறம் இந்த மூணாவது வயல் வந்து ஓட்டணுங்க. இப்போ தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. நிறையா கொக்கு இருக்குங்க. எவ்வளோ கொக்குன்னு பாருங்கள் ஒட்டுக்கு.
கை தட்ட.
ஆ இப்போ இந்த கொக்குகள் எவ்வளோ அழகாக பறக்கிறது, பறப்பது அழகாக உள்ளது. இரண்டாவது வயல் வந்து ஓட்டி முடிச்சாச்சுங்க. மூன்றாவது வயல் இது ஓட்டலான்னு பார்த்தேங்க.
கரண்ட் ஆஃப் ஆகாத.
மின்சாரம் இல்லாதனால ஓட்ட முடியல. மின்சார துண்டிப்பு ஏற்பட்டுருச்சு. அதனால் இது வந்து நாளைக்கு தான் ஓட்டணும்.